வீட்டில் பலாக்கொட்டை நிறைய இருந்தது. இதை வச்சு வந்து பாயாசம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் மேலே இருக்கிற தோல் மட்டும் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு 2 விசில் விட்டு எடுத்தாலே போதும். சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் வெல்லத்தையும் காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வெந்து வந்த பலாக்காயை மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு நெய் ஊற்றிட்டு சின்ன சின்னதாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து பொன்னிறமாக வந்து வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம பேஸ்ட் ஆக்கி வச்ச இந்த பலாக்காயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலரி விட்டுட்டு காய்ச்சி வச்சுருந்த வெல்லத்தையும் வந்து இதில் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா ஒரு திக்கான தேங்காய் பால் வந்து எடுத்துக்கோங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கலரி விட்டாலே போதும், கொதிக்க விடக்கூடாது. முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த பாயாசத்துக்கு வெல்லம் தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடைசியாக நெய்யில் வறுத்த தேங்காயும் சேர்த்தா சூப்பராக வந்து பலாக்கொட்டை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.